நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் ரயில் பெட்டி தடம் புரண்டு விபத்து. இந்தியாவில் அதிக தூரம் மற்றும் அதிக நாட்கள் பயணம் செய்யும் ரயில் விவேக் எக்ஸ்பிரஸ் ஆகும். இந்த ரயிலானது ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் இரவு 11 மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். இங்கிருந்து திருவனந்தபுரம் வழியாக கேரளா, ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம், பீகார் வழியாக அஸ்ஸாம் மாநிலம் திப்கர் ரயில் நிலையத்தை 80 மணி நேரம் 15 நிமிடம் பயணித்து சென்றடைகிறது. நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்தில் இந்த ரயில் என்ஜின் மற்றும் பெட்டிகள் பராமரிப்பு பணிக்காக கொண்டுவரப்படும். அந்த வகையில் இன்று வியாழக்கிழமை மாலை நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் ரயில் பெட்டியில் என்ஜின் இணைக்கப்பட்ட போது ரயில் பெட்டிகள் ஒன்றுடன் ஒன்று மோதியது. இதில் தண்டவாளத்திலிருந்து ஒரு பெட்டி தடம் புரண்டது. தொடர்ந்து இதனை மீண்டும் தண்டவாளத்தில் நிலைநிறுத்தும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். இந்த தண்டவாளம் வழியாக ரயில் சேவை நடைபெறாததால் ரயில்வே போக்குவரத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த விபத்து குறித்து ரயில்வே அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.